ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட்டை வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAHவுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAHவுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில் நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து நீங்கள் ALLAHவுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலையும் கொடுக்கலாம். ALLAHவுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAHவுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAHவுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் எல்லாம் என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன்னு சொல்றான் ALLAH ரப்புல் ஆலமீன். அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAHவுடைய தீனை சரியான விதத்துல முஸ்லிம்களுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAHவுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தால் போதும்னு நினைச்சோம். ஆனால் சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்கள் எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில் செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால் முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்கள் கொடுங்க. எல்லாரும் இப்போ இது அப்போ இந்த அர்த்தம் இந்த இது பொறுத்த வரைக்கும் அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அவங்க பண்ணது இஜ்திஹாது கிடையாது, மிகப்பெரிய தவறு, சாதாரண தவறு கிடையாது. இதுக்கு மாற்றமாக வேற எந்த நூல்லையுமே எந்த விதமாகவும் செய்தி பதிவு செய்யப்படவே இல்லை. எல்லாருமே அதான் சொல்றேன், மறுபடியும் மறுபடியும் இமாம் லிஸ்ட் போடணும். இந்த இமாமும் இதான் சொன்னார், அந்த இமாம் இதான், எல்லா இமாமும் இதான் சொன்னாங்கன்னு வச்சு இல்லாத இமாமும் காட்டுங்க, அதுக்கப்புறம் நான் மறுத்து சொல்றேன். உதாரணத்துக்கு சொல்றேன், அந்த mohammed பின் அப்துல் வஹாப் இருக்கார்ல, முக்தசர் சீரத்துர் ரசூல், அவரும் இதைத்தான் சொல்லிக்கிறார். அம்ரு பின் ஆஸ் இப்படி தான் நடந்துக்கிட்டாரு, இப்படி வந்து சொல்ல சொல்லி மாற்றி சொல்லி இவர் மட்டும் பேக் அடிச்சாரு, இது நம்பிக்கை மோசடி, இது துரோகம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது. இதில் வந்து மாற்று கருத்து வந்து இல்லை. சாபி இப்படி பண்ணுவாரா அதெல்லாம் எனக்கு தெரியாது. புக்கில் இவங்க எழுதி வச்சிருக்கேன், போய் அவங்ககிட்ட கேட்டுங்க, தவறி மாமியா எழுதுனாரு இல்லைன்னா தவறி மாமிக்கு எதிராக ஒரு ஃபத்வா கொடுங்க, அவர் காரிஜி ஆயிட்டாரு, ஷியா ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எதிராக வேணா ஃபத்வா கொடுத்துங்க. அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க, அலி ரலியல்லாஹு ரொம்ப வெக்ஸ் ஆயிடுறாங்க, இப்படி மோசடி பண்ணி அநியாயம் பண்ணுறாங்க அப்படின்னு உடனே அல்லாட்ட முறையிடுறாங்க. எல்லா ஆனால் முயற்சியெல்லாம் பண்ணுறாங்க. பண்ணிட்டு அவங்க சொல்கிறாங்க, அலி ரலியல்லாஹு அவர்கள் ஃபஜ்ர் தொழுகையின் போது குனூத் ஓதுவார்கள், அதில் Muawiya, Amr bin As, Habib bin Maslama, Walid bin Uqba போன்றவர்கள் மீது உனது சாபத்தை இறக்குவாயாக என்று துவா செய்தார்கள். குனூத் சுபு தொழுகையில் அந்த குனூத்தை நாசிலா, ALLAH இவங்களெல்லாம் நாசமாக்கு அப்படின்னு அல்லாட்ட துவா செய்யறது, இவர் சாபம் கொடுக்கறது இல்லை, ALLAH புரிஞ்சுங்க. அப்போ பின்னாடி ஒன்று நடந்தது. இந்த செய்தி கிடைத்த பின் பதிலுக்கு முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்கள் மீதும், இப்னு அப்பாஸ் மீதும், அஷ்தர் மீதும், ஹசன் மீதும், ஹுசைன் மீதும் சாபமிட்டார்கள். இவங்க செஞ்சது குனூத், அவங்க செய்யறது சாபம், லானத்து. புரியுதுங்களா? இதுக்கு ஒரு பெரிய ஸ்டோரி இருக்கு. இன்ஷால்லா அது அவங்களுடைய ஆட்சியே வரும்போது அதை சொல்லுவோம். அது ஹசன் ரலியல்லாஹுடைய ஆட்சி வரும்போது அவர் அந்த கண்டிஷனாவே போடுவார். ஹசன் ரலியல்லாஹு முஆவியாட்ட ஒப்படைக்கும் போது, உங்க மஸ்ஜிதுகளில் எங்க அப்பாவை திட்டிட்டு இருக்கிறீங்க, முதல்ல இந்த இந்த வழிகேட்டை அந்த பிதத்தை வந்து ஒழிச்சு கட்டுங்க, அதை நீங்க நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி ஆட்சி ஒப்படைக்கும் போது ஒரு கண்டிஷன்ல ஒரு கண்டிஷனா போடுவார். இவர் ஏற்படுத்தின அந்த வழிகேட்டை தான் யார் வந்து முடிச்சு கட்டினா, உமர் பின் அப்துல் அசீஸ். இன்னைக்கு அது வந்து சுன்னத்து உம்ம உம்மத்துக்கு என்ன இமாம்கள் திட்டப்பட்டது. இதுல இன்னொரு விஷயம், முஆவியா முஆவியா இவர் முஜாஹித் இப்னு ரசீன் பயன் பண்றாரு. அதுல அவரே சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, அலி ரலியல்லாஹு காலத்துல எந்த ஒரு நபி தோழரும் திட்டப்படல, அலி ரலியல்லாஹுக்கு பிறகுதான் இது தொடங்கிச்சு. எங்க தொடங்கிச்சு அதை சொல்லுங்க. தொடங்குனது இவர், இவர் தான் தொடங்கினாரு. அலி ரலியல்லாஹு காலத்திலே திட்டப்பட்டுச்சு. அலி ரலியல்லாஹு காலத்திலேயே ஷாம்ல பொறுத்த வரைக்கும் அலி ரலியல்லாஹு திட்டி, அதுவும் யாரை திட்டிக்காங்க? ஹசன், ஹுசைன், அஹ்ல பைத் எல்லாருமே திட்ட, இவர் இவங்கெல்லாம் இவங்க எல்லாருமே திட்டிருக்காங்க. அப்ப அந்த சாபம், அதாவது ALLAH மேல ஒப்படைச்சா சரி ரெண்டுக்கு ரெண்டு சரியா போயிருச்சுங்களாம். இவரும் குனூத் ஓதுனாரு, அவரும் குனூத் ஓதுனாரு. இவன் நேரடியாவே சாபம் பண்றது. அது இல்லாம லானல்லாஹு அபூ துராப், அபூ துராப் நாசமா போகட்டும், இப்படி இவங்க வந்து அப்படி. இது வந்து ALLAH நீ இறக்கு சாபத்தை, இப்படி ALLAH நீ இறக்குங்கிறது இவங்கெல்லாம் நாசமா போறாங்க. அது இல்லாம கண்டபடி திட்ட வைக்கிறது, ஆளாளு கொடுத்து திட்ட வைக்கிறது, இது மாதிரியான செயல்கள் வந்து இவங்க தொடர்ச்சியா பண்ணி இருந்திருக்காங்க. அப்போ அந்த செய்தி பார்த்தீங்கன்னா ஹதீஸ் கிதாப்லையும் கிடையாது. இது வந்து வரலாற்று நூல் நான் சொன்னது. அபிஷேபால என்ன வருதுன்னா, அப்துல் ரஹ்மான் தாபை வந்து அவங்க அறிவிக்கிறாங்க, அலி ரலியல்லாஹு அவர்களுடன் நாங்கள் சுபு தொழுது வந்தோம். அப்போது ஹுனுத்தே நாசிலா அவர்கள் ஓதினார்கள். அதில் இறைவா முஆவியா மற்றும் அவரின் ஷியாவை நீ பார்த்துக்கொள். அப்போ முஆவியாவுடைய ஷியா யாரு? இன்னைக்கும் இருக்குது ஒரு கூட்டம். அப்ப புரியுதா? நாங்கள் முஆவியாவை சேர்ந்தவர்கள் சொல்லிக்கிறீங்களா? இப்போ இவங்க எல்லாம் நல்லா சொல்றான். அலி ரலியல்லாஹு பாருங்க, உங்களுக்கு இன்னைக்கு சேர்த்தியா குனூத் ஓதிருக்காங்க. முஆவியாவையும் அவருடைய கூட்டத்தாரையும் எல்லாம் நீ பார்த்துக்கோ. அப்ப பார்த்துக்கொள்ளா கவனித்துக்கொள்ளலாம் அர்த்தம் இல்ல. அதே தான் இதுலயும் வரும். ரசூலுல்லாஹ்வுக்கு தலையில ஒட்டக குடல் தூக்கி போட்டாங்களே, அப்ப சொல்லுவாங்க உக்குபாவை நீ பார்த்துக்கொள்ளணும். அப்பெல்லாம் கவனி அவங்களே வரல, உக்குபாவை நீ பார்த்துக்கொள், சைபாவை நீ பார்த்துக்கொள்னு வரும். அப்ப பார்த்துக்கொள்ளலாம் கவனித்துக்கொள்ளணும் ஒரு மாற்று பொருளையும் கொடுப்பாங்க. அந்த பார்த்துக்கொள் இந்த பார்த்துக்கொள் ஒண்ணுங்கிறேன், ஓகேவா? அதுலயும் ஹதீஸ்ல எடுத்து பாருங்க, இப்படிதான் இருக்கும். அம்ரு பின் ஆஸ் மற்றும் அவரின் ஷியாவை நீ பார்த்துக்கொள், அபு சலமி மற்றும் அவரின் ஷியாவை நீ பார்த்துக்கொள், அப்துல்லா பின் கைஸ் மற்றும் அவரின் ஷியாவை நீ பார்த்துக்கொள் என்று பிரார்த்தனை செய்தார்கள். அப்ப இந்த ஷியாக்களா ஒருத்தர் இருக்கணுமா, அலியோடைய ஷியாவா இருக்கணுமான்னு பாத்துங்க. இது முசனஃப் இப்னு அபி ஷைபால ஏழாயிரத்தி ஐம்பதாவது ஹதீஸ். இதை பலவீனப்படுத்துவாங்க. இவங்களுடைய முஹத்திஸ் ஜுபைர் அலி ஜைங்கிறவர், இவர் அஹ்ல ஹதீஸ் சேர்ந்தவர், வஹாபி ஆலிம் இவர். அவர் வந்து முஹத்திஸ்ல அவரும் அல்பானி மாதிரியான ஒரு அறிஞர் தான் வரும். அவர் வந்து இது சஹின்னு சொல்லியிருக்காங்க. இது சஹி இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அலி ரலியல்லாஹு இவங்க இவங்க அவங்களுக்கு பாசமாக, அவங்க அவங்க மேல பாசமாக, அலியை பற்றி நான் சொல்ல வேண்டும், இவர் இவர் முஆவியாவை பற்றி நான் என்ன சொல்ல வேண்டும், அவரு நான் முஆவியாவை உயிருக்கு உயிராக நேசிக்கிறேன். அப்ப ரெண்டு பேரும் நேசிக்கிட்டு அவர் எப்படி ஆளுக்கு ஒன்று பக்கத்தில் இருந்திருக்க முடியும்? அப்ப இதுதான் உண்மை, உண்மையான ஃபேக்டர். ஒருத்தர் மேல ஒருத்தர் மிக கடும் கோபத்தில் இருந்தாங்க, பகைமையில் இருந்தாங்க. இவருடைய பகைமை நியாயமானது, அவருடைய பகைமை அநியாயமானது. இதுவும் வந்து முக்கியமான விஷயம். இது ஹதீஸ் பார்த்தீங்கன்னா முசன்னஃப் இப்னு அபி ஷைபால ஏழாயிரத்தி ஐம்பது. இப்போ சிஃபின் போர்ல கொல்லப்பட்டவங்களை பற்றி அலி ரலியல்லாஹு வந்து கேட்க போறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, நமது மற்றும் அவர்களது கூட்டத்தில் கொல்லப்பட்டவர்கள், அதாவது ரெண்டு தரப்புலையும் கொல்லப்பட்டாங்களா மக்கள், அவர்கள் மன்னிக்கப்படுவார்கள் என்று நான் நம்பிக்கை வைக்கிறேன். அவங்க ALLAH அவங்க விவகாரம் இருக்கு, அவங்க விரும்பினா ALLAH மன்னிச்சிருவான், அவங்க மன்னிப்பாங்கன்னா நல்ல எண்ணம் தான் வைக்கிறேன். அவங்க அப்பாவிங்க, ஏதோ அவருடைய பேச்சில் நம்பி வந்துட்டாங்க. ஆனால் இறுதியாக விவகாரம் எனக்கும் முஆவியாவிற்கும் மத்தியில் வரும், அப்போது அது தீர்மானிக்கப்படும். நான் அப்போ ALLAHட்ட நான் வச்சு முஆவியாட்ட வாதாடுவேங்கிறேன், நானும் முஆவியாவும் நிற்போம். அந்த நேரத்தில் நான் வந்து நான் கவனிச்சேன், இவரை வந்து நான் விட மாட்டேன், மற்றவங்க மேலே வேணா நான் விட்டுறேன் அப்படிங்கிறாங்க. இது முசன்னஃப் இப்னு அபி ஷைபால முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி எண்பதாவது ஹதீஸா இருக்கு. இது முடிஞ்ச உடனே என்ன ஆகுது, கவாரிஜாக்களுடைய இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த முடிஞ்சது, குனூத் ஓதிட்டு இருக்காங்க, அதோட அந்த பொசிஷன் இருக்கு. இப்போ கவாரிஜாக்கள் மறுபடியும் தலை தூக்குறாங்க. இவங்களுக்கு தான் சொல்றாங்க, இவங்க ஸ்டாண்டர்டாவே இருக்க மாட்டாங்க. இவங்க அப்பயே ஆஃப் பண்ணி விட்டு மறுபடியும் ரெண்டாவது வாட்டி தலை தூக்கி மறுபடியும் இது என்னங்கிறது இன்ஷால்லா டெப்த்தாக பார்த்துருவோம். அவங்க அவங்க என்ன பண்றாங்க, அலி ரலியல்லாஹு வராங்க, வந்துட்டு சொல்றாங்க, நீங்கள் தவறிழைத்து விட்டீர்கள், அதிகாரம் ALLAHவை தவிர வேறு யாருக்கும் இல்லை, நீங்கள் மனிதனை தீர்ப்பு சொல்பவராக நியமித்திருக்கூடாதுங்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, நானும் இதானே சொன்ன முன்னாடியே, நீங்க தானே எனக்கு இது பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்க, அந்த மாதிரி நாங்கள் ஒப்பந்தம் போட்டது ஒரு பாவம் தான், நாங்கள் அப்போ சொன்னோம்ல அது தப்பு தான், அதான் சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் அப்போ சொன்னோம், அப்போ இவங்க தானே சொல்லி போட வச்சாங்க, சொன்னது என்ன தப்பு தான், அது குஃபுரு அப்படின்ட்டாங்க. அதாவது குஃபுரு, அது நாங்கள் தௌபா செஞ்சுட்டோம், நீங்களும் தௌபா செய்யுங்கிறாங்க. குஃபுரு செஞ்சு தௌபா. இந்த இவங்க அதை சொல்றாங்க, நீ என்னப்பா பைத்தியம், நான் அப்படி சொல்ல முடியுமா அப்படிங்கிற மாதிரி தான், நீ என்ன வேணாலும் சொல்லிக்கலாம், நான் சொல்ல முடியுமா அப்படி. அதுக்கு அலியில் சொல்கிறாங்க, இல்லை இது சிந்தித்து ஏற்பட்ட ஒரு முடிவு, அதில் வந்து தவறு ஏற்பட்டிருக்கு, இது வந்து குஃபுரு, அது பெரிய பாவம்லாம் கிடையாது, இது புரியுதல்ல, இதை சரி பேசி கரெக்ட் பண்ணலாம்னு நினைச்சோம், ஓ சரி வரல அவ்வளோதான், மற்றபடி இது குஃபுர் லெவல்லாம் நீங்கள் நினைக்கிற அளவுக்குலாம் இது இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் ALLAHவுடைய கட்டளை மீறி செயல்பட்டீங்க, நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ALLAHவுடைய திருப்திக்காக உங்களுக்கு எதிராக நாங்கள் போரிடுவோம் அப்படிங்கிறாங்க. அட அப்படியே உங்க சைத்தான் நீங்கள் உங்களை பைத்தியமாக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்துக்காக போய் என்கிட்ட போரிட போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்க, அதெல்லாம் கிடையாது, கட்டளையிடும் அதிகாரம் ALLAH தவிர வேறு யாரும் இல்லை. அவங்க ஒரே பேச்சு தான் திருப்பி திருப்பி பேசிட்டே இருப்பாங்க. இது muslimல இருந்து ஹதீஸ் வரும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாவது ஹதீஸ். கவாரிஜாக்கள் தோன்றிய போது நான் அலி அவர்களுடன் இருந்தேன். அவ ஹரூரியாக்கள் ஹவாரிஜாக்கள் வந்து ஆட்சி ALLAHவை தவிர வேறு எவருக்கும் இல்லை, லா ஹுக்மு இல்லா லில்லா என்ற கோஷத்தை எழுப்பினார்கள். அலி அவர்கள் இது சத்திய வார்த்தை தான், ஆனால் இதன் மூலம் தவறான நோக்கம் கொள்ளப்படுகிறதுங்கிறேன். அப்போ அலி ரலியல்லாஹு மஸ்ஜிதுல பயான் பண்ணும்போது இவங்க வந்து இதே லந்து பண்றது, வந்து வந்து கோஷம் பண்றது. உஸ்மான் காலத்துல பண்ணாங்கல்ல அதே ஃபித்னா மறுபடியும் இது பண்றது. அப்ப அவங்க சொல்றாங்க இது சத்தியமான வார்த்தை, இவங்க இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க சொல்லிட்டு சொல்றாங்க. இவர்கள் அமைதியாக இருந்தால் நானும் இவர்களை விட்டு விடுவேன், இவர்கள் நம்முடன் வாதம் புரிந்தால் நான் இவர்களுக்கு விளக்கம் சொல்லுவேன், வாயில பேசினா பதில் சொல்லுவேன், இவர்கள் எனக்கு எதிராக கிளர்ச்சி செய்தால் இவருக்கு எதிராக நான் போரிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதை வச்சுக்கிட்டு இந்த வார்த்தையை இவங்க பேசினாங்கல்ல, இப்ப நாமளும் இதை தான் பேசுறோம், எது ALLAH கட்டளையிடும் அதிகாரம் ALLAHவை தவிர வேறு யாருக்கும் இல்லைன்ட்டு. அப்ப இதை வச்சுட்டு என்ன சொல்றாங்க பாத்தீங்களா, கவாரிஜிகள் பேசுனதே சொல்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்? அதை மட்டும் ஏன் எடுக்கிறீங்க? இப்போ தொழுறாங்க ஒருத்தன் கரெக்டாக சுபு நேரம் வந்துச்சு தொழுவிக்கு போறான். இப்போ நம்ம பாத்தியா கவாரிஜ் மாதிரியே அவன் தொழுவிக்கு போறான், இப்போ பாரு இன்னும் கொஞ்சம் நாள் பாரு, இன்னொரு இருபது நாள் ரம்ஜான் வரும், கவாரிஜ் மாதிரியே இவனும் தொழு நோன்பு வைக்கணும் பாரு அப்படிங்கிற. அடுத்து கவாரிஜ் மேலே இவனும் ஹஜ்ஜு கடமைம்பான், கவாரிஜ் மாதிரி இவனும் தாடி வைக்கணும்பா, அப்படி எத்தனையும் ஃபிட் பண்றது. இப்போ கவாரிஜ்கள் செஞ்சு எல்லாத்தையும் விடுங்களா பார்ப்போம். இப்படி எப்படி கவாரிஜ்கள் பேசுன இந்த கோஷத்தை மட்டும் ஏன் விடுறீங்க? கவாரிஜ்கள் பேசுன எல்லாத்தையும் விட்டுருங்களேன். அப்போ கவாரிஜ்கள் ஆப்போசிட்ல இருக்குன்னா அப்போ இப்படி தான் போகணும், கோயில் கோயிலாக தான் அப்புறம் நம்ம போகணும். அப்போ விஷயம் அதில் அவங்களும் அலிலும் என்ன சொல்றாங்க, தவறான கருத்து, அபத்தமான கருத்துனாங்களா நீங்க பேசுன மாதிரி ALLAHவுக்கு அதிகாரம் இருப்பதாக தவறாக வாதிடுகிறார்கள்ங்கிறார் யார் முஹாஜிர். நான் தான் சொன்னேன் ALLAHவுக்கு அதிகாரம் இல்லைன்னு நீங்க சொல்லுங்க, ALLAHவுக்கு அதிகாரம் இல்லைன்னு நீங்க தவறா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. அப்போ அலிலன் அலிலன் என்ன சொல்றாங்க, தெளிவா சொல்றாங்க, இது சத்தியமான வார்த்தை தான், சொன்ன வாதம் கரெக்டுங்க. அப்ப நாங்க சொன்ன வாதம் கரெக்டு தானே, அதன் மூலமா இவங்க தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்றாங்க அப்படிங்கிறேன். வார்த்தை என்னவோ கரெக்டு தான், அதனால பிரச்சனை பண்றாங்க. இதுல என்ன சொல்றாங்க இவர்கள், இவங்க கிலாஃபத்தா பேசுனாங்க கவாரிஜ்கள், நல்லா யோசிச்சு பாருங்க. அப்ப இவங்க கிலாஃபத் பேசுனாங்க, அமு அலி யாரு கம்யூனிஸ்ட் தலைவரா? அவர் கிலாஃபத் வேணாம்னு சொல்லி பொது உடைமை தலைவர் இந்த தத்துவம் பேசினா ஜனநாயகம் பேசினாரா? அவரு இல்ல வேற எந்த ஆட்சியில் அவரே கலீஃபா, கலீஃபாட்டி போய் கிலாஃபத்து கூடாதுன்னு சொல்லி கலீஃபா பேசினாரா? அறிவு ஏதாவது ஒரு வைக்கிறீங்களா ஆர்குமெண்ட் ஒரு ஸ்ட்ராங்கா வேண்டாமா? கிலாஃபத்தை ஆதரிக்கிறவர் யாரு? இவங்க கவாரிஜாக்கள். அப்ப கிலாஃபத்தை கடுமையா எதிர்க்கக்கூடியவர் யாரு? கலீஃபா ராஷித். தானே ஒரு கலீஃபா கிலாஃபத்தை எதிர்த்தாரான். கிலாஃபத்துக்கு எதுக்கு இது சம்பந்தமா? இது வேற ஒரு பைத்தியக்காரத்தனம், இவங்க டிசைனே வேற, இவங்க சப்ஜெக்டே வேறங்கிறது புரியுது. அப்ப கிலாஃபத் ஆதரவாளர்கள் தான் யாரு? அலி ரலியல்லாஹு. இவங்க கிலாஃபத்துடைய உண்மையான அந்த எசன்ஸ் புரியாம முட்டாள்தனமா தான் தோன்றித்தனமா கிலாஃபத்துக்கு எதிராக தெரிஞ்சவங்க இவங்க. கிலாஃபத் சப்போர்ட்டர்கள் இவங்க. இதன் மூலமா அதவா பேசுனாங்க, எதையோ ஒண்ணு பேசி இவங்க வந்து அதை வச்சுட்டு என்னங்கிற ஜமாத் இஸ்லாமிக்காரங்கள்லாம் காரிஜாக்கள். ஏன் இனில் ஹுக்மு இல்லா லில்லான்ட்டான், இதுன்ட்டாங்க. அப்ப தொழுகிறவங்க எல்லாம் காரிஜா லிஸ்ட்ல சேர்த்துங்க. அப்ப தப்லீக் ஜமாத் போறவங்க காரிஜா, அப்ப உம்ராக்கு போறவங்க எல்லாம் நீங்க எல்லாம் காரிஜாக்கள் தெரியுதுங்க, எல்லாம் வெள்ளை ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிட்டு எல்லாம் இப்படிதான் அங்கேயும் அவங்களும் தெரிஞ்சாங்க அப்படின்னு சொல்லுங்க. அதெல்லாம் மேட்டர் கிடையாது. அப்ப அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அலி ரலியல்லாஹு கிட்ட வர்றாங்க, வந்துட்டு சொல்றாங்க, அவங்க பயன் பண்ணிட்டு இருக்காங்க. பயன் செஞ்சுட்டு இருக்கும்போது வர்றாங்க, வந்து என்ன சொல்றாங்க, quran வசனத்தை ஓதி ஒரு ஃபத்வா கொடுக்குறாரு. யார் அப்படின்னா ஹக்கீம் பின் அல் பகாய் அப்படிங்கிற ஒருத்தன் வரான். வந்துட்டு சொல்றான், வந்துட்டு அலி ரலியல்லாஹு பயன் பேசிட்டு இருக்காங்க. வந்துட்டு சொல்றான், வஹிய உமக்கும் உமக்கு முன் வாழ்ந்து சென்ற அனைத்து நபிமார்களுக்கும் இவ்வாறு வஹி அனுப்பப்பட்டுள்ளது. நான் முப்பத்தொன்பது அறுபத்தஞ்சு, நீர் இறைவனுக்கு இணை வைத்தால் உம்முடைய செயல் வீணாகி போய்விடும், நீர் நிச்சயமாக நஷ்டம் அடைந்தவராகி விடுவீர். யாரை பார்த்து? அலி ரலியல்லாஹு பார்த்து சொல்றான், இவர் சிறுக்கு வச்சிட்டாராம், இவருடைய அமல் அழிஞ்சு. ஆக்சுவலா இன்னும் எந்த வேலையை பண்ணியிருக்கான்னு தெரியுதா இல்லையா? ஊரு புள்ள muslim எல்லாம் பார்த்து இணை வச்சுட்டான் இணை வச்சுட்டான் உன் அமல் அவுட்டுன்னு சொல்லி சொல்லி தெரிஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அவங்க பண்ண இந்த வேலையை சொல்லுங்களேன். இவன் முஸ்ரிக் ஃபத்வா கொடுத்துருக்காங்க. இப்ப முஸ்ரிக் ஃபத்வா யார் கொடுத்துட்டு இருக்கா? நீ யார் ஓட்டிட்டு இருக்கிறா? அவங்க அசல் பண்ண வேலையை என்ன அலியை பார்த்து உங்க அமல், நீங்க வந்து முஹாஜிர் தான், அன்சாரி எல்லாம் நீங்க பத்ருக்கு போனதுதான், ஆனா சிரிக்கு வச்சிங்களா எல்லாம் அழிஞ்சு போச்சு. அப்ப இவங்க என்ன வேலை பண்ணிருக்காங்க, எதனால கவாரிஜ்கள் ஆனாங்க புரியுதா இல்லையா? அவங்க இனில் ஹுக்மு இல்லா இல்லா பேசி நாசமா போல, அவங்க நாசமா போனதுக்கு காரணம் வந்து வேற, அதாவது தஹக்கீம் வச்சதுனால இது எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. எல்லா இமாம்கள்ட்டையும் காரங்க ஹவாரிஜ்களை பத்தி நீங்க புக் எடுங்க, என்ன சொல்லியிருப்பாங்க, முஸ்லிம்களுக்கு காஃபிர் ஃபத்வா கொடுத்தார்கள், இதுதான் ஹவாரிஜ்களுடைய பிரதான குற்றம். இந்த குற்றத்தை இன்னைக்கு நீங்க செஞ்சுட்டு கிலாஃபத்து பேசுற நல்ல நல்ல மனிதர்களை பார்த்து அலி ரலியல்லாஹு கிலாஃபத் பேசலையா, அவங்ககிட்ட போய் அலி கொடுமை இது மாதிரி சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அவங்க அலி ரலியல்லாஹு பார்த்துட்டு அந்த இந்த வசனத்தை ஓதுறாங்க. ஓதுனோம்னா அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, நபியே நீர் பொறுமையுடன் இருப்பீராக, நிச்சயமாக ALLAHவின் வாக்குறுதி உண்மையானதாகும், ஆகவே நம்பிக்கை இல்லாத உறுதியான நம்பிக்கை இல்லாத இவர்கள் உம்மை கலக்கமடைய செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அலி ரலியல்லாஹு கவுண்டர் கொடுத்துட்டு இதெல்லாம் ஒரு பைத்திய கேசுங்க இவங்க அப்படின்னு விட்டுறாங்க. இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு வீட்டுல போய் கலந்துக்கிட்டு ஆலோசனை எல்லாம் பண்ணி நெஹர்வான்கிற ஒரு இடத்துல போய் அவங்க முகாம் போட்டுக்கிறாங்க. போட்டுக்கிட்டு அவங்களுடைய பிளான் என்னன்னா, அங்கிருந்து ஒவ்வொரு ஊரா கேப்சர் பண்றது. முதல்ல நம்ம மதாயின்னு பிடிச்சிக்கலாம், அதுக்கப்புறம் பஸ்ரா பிடிச்சிக்கலாம், அப்புறம் நாமளே கலிஃபா ஆயிடலாம், அப்புறம் சிறுக்கு இல்லாத ஒரு ஆட்சி, சிறுக்கு இல்லாத தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு பூமி அவங்க உருவாக்க போறாங்க. அப்போ இதை இந்த வேலையை யார் எடுத்தாங்கன்னு சொல்லுங்க. நம்ம டீட்டெயிலாக போல, இது நம்ம போய் அடுத்தவங்களுக்கு போய் ஃபத்வா நம்ம கொடுத்துட்டு போல. இப்போ சிறுக்கு இல்லாத வேலையை சிறுக்கு சிறுக்கிலிருந்து தூய்மைப்படுற அலி கீழே இருக்கிறது முஷ்ரிக்கான பூமி, சிறுக்கு இல்லாத பூமியை வந்து இவங்க உருவாக்க போனாங்களாம். அப்போ இவங்க முடிச்சு இது பண்றாங்க. அப்போ அலி மறுபடியும் வந்து இப்போ லெட்டர் எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்க அப்படின்னா, அமீருல் மூமினின் அலி பின் அபி தாலிப் எழுதுவது, நாங்கள் அந்த இரண்டு நீதிபதியின் தீர்ப்பை ஏற்கவில்லை. நீங்க அந்த தீர்ப்புனால தான் கடுப்பாய் இருக்கீங்க, அந்த தீர்ப்பு நான் இப்போ ரிஜெக்ட் பண்ணிட்டேன். அவர்கள் ALLAHவுடைய வேதத்திற்கும் அவனுடைய வழிகாட்டுதலுக்கும் மாறு செய்து விட்டார்கள். அதற்கு மாறாக தனது மனோ இச்சையை அவர்கள் பின்பற்றினார்கள். நபி வழியின் படியும் அவர்கள் செயல்படவில்லை, quranஇன் படியும் அவர்கள் செயல்படவில்லை. எனவே அவன் ALLAHவும் அவன் தூதரும் மூமின்களும் அவர்கள் இருவருடைய தீர்ப்பிலிருந்து விலகியவர்கள். இந்த கடிதம் கிடைத்தவுடன் நீங்கள் வந்து என்னுடன் சேர்ந்து கொள்ளும். தீர்ப்பு ரிஜெக்ட் ஆயிருச்சுப்பா, அந்த சாப்டரே க்ளோஸ் ஆயிருச்சுப்பா, அது முடிஞ்சு போன பழைய கதைப்பா அப்படிங்கிறேன். அதுக்கு அவங்க கவாரிஜாக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதெல்லாம் கிடையாது, நீங்க வந்து இது பண்ணிக்கிங்க, எது பாவ மன்னிப்பு கேளுங்க, சிறுக்கு வச்சிட்டீங்க, சிறுக்குல இருந்து தூய்மையா பியூரிட்டி ஆகி வாங்க, தூய்மையா வாங்க, நீங்க வந்து தௌபா செஞ்சு, நீங்க தௌபாவே செய்யல, அந்த குற்றம் உங்க மேல அப்படியே இருக்கு, இப்ப அந்த குற்றம் செஞ்ச நிலையிலே நீங்க இருக்கும்போது அது எப்படி நாங்க உங்களை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்த உடனே அப்ப அலி என்ன சொல்றாங்க, நீங்க குஃப்ரு செய்யறதை வந்து ஒத்துக்குங்க அப்படிங்கும்போது அவங்க சொல்றாங்க இல்ல, அவங்க சொல்றாங்க இந்த ஃபித்னா வந்து உங்களை மிகைத்து விட்டது, ரொம்ப ஓவரா போறீங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாரும் எனக்கு முன் ஈமான் கொண்டவர்களே.
நான் பார்க்கும்போது ஒரே ஒரு muslim ரசூல்லா மட்டும்தான் அப்படின்னு சொல்றேன். அதுக்கு முன்னாடி என்னை விட சீனியர் வேற யாருமே ரசூல்லா மட்டும்தான் என்னை விட சீனியர். அதுக்கு முன்னாடின்னு போட்டால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்ல வேண்டியதுதான். என்ன அதுக்கு முன்னாடி சீனியர் எனக்கு யாரும் கிடையாது சொல்லிட்டு சொல்றாங்க. இவர் தான் இருந்தாரு சொல்லிட்டு நபியுடன் நான் ஹிஜ்ரத் செய்து அவருடன் ஏராளமான போர்களில் பங்கு பெற்றுள்ளேன். இந்த நிலையில் நான் குஃப்ரு செய்து விட்டேன் என்று சொன்னால் அது மிகப்பெரிய வழிகேடாயிரும். அப்போ இதை குஃப்ரு இதுக்கும் எக்ஸாம்பிள் என்னை வச்சு தான் உலக மக்கள் கத்துக்க வேண்டியது இருக்கு. இதுல வந்து நான் உங்களை சமாதானப்படுத்துறதுக்கு சும்மாவாவது நான் வந்து பண்ணணும்னு வச்சுங்க தௌபா, சரி போய் தொலை என்னடா சாரி தானே கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போக முடியுமா? முடியாது. நாம வந்து நாம வந்து தப்பு நாம தப்புன்னு ஒத்துக்கலாம், அவங்க ஒத்துக்கிட்டா பிரச்சனை ஆயிரும்ல, அப்படி வந்து நம்ம கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கலிஃபா ராஷித் நான் ஆயிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ நல்லடியார்களில் ஒருவனாக நான் ஒருபோதும் இருக்க மாட்டேன், நீங்கள் தான் என்னை நிர்பந்தப்படுத்தினீர்கள். அப்பயும் இது பாவமான செயலாக இருந்திருந்தால் கண்டிப்பாக உங்கள் பேச்சை நான் கேட்டிருக்க மாட்டேன். இது ஒரு ஹராமான செயல் கிடையாது என்பதால் தான் நான் நீதிபதியா நியமிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்காதீங்க, தயவு செஞ்சு எங்கிட்ட வந்துருங்க, திரும்பி வந்துருங்க அப்படிங்கிறாங்க. மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இப்னு அப்பாஸ் போய் அவங்ககிட்ட இப்னு அப்பாஸ் அனுப்புறாங்க, நீங்க போய் நேரில் போய் பேசுறேன். இவர் சொல்றாரு நான் போய் பேசி பார்க்கறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறார். இந்த கூட்டத்தை நான் போய் பேசி பார்க்கறேன்னு சொல்லிட்டு இது ஒரு பிரபலமான ஹதீஸ், ஆனால் இதையும் குறிப்பிடலாம். அவங்க நேராக போய் பேசுறாங்க. ஏன்னா இந்த மென்டாலிட்டி நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க. நீங்க ஃபேஸ்புக்கில் போங்க, நீங்க டிவி ஓப்பன் பண்ணுங்க, நீங்க பாத்தீங்கன்னா நம்ம எதுவும் தமிழ் பேசுறதுல பாத்தீங்கன்னா இந்த மைண்ட் செட் ரொம்ப அதிகமா இருக்கு. அது யார் இந்த கூட்டம் தெரியல, எல்லா ஜமாத்திலுமே இந்த கூட்டத்தினர் இந்த சிந்தனை கொண்டவர்கள் இருக்கிறாங்க. அப்ப அவங்க வந்துட்டு கேட்கறாங்க, இப்னு அப்பாஸ் வர்றாங்க, வந்துட்டு பேச வராங்க. அப்போ சொல்றாங்க, இப்னு அப்பாஸை பார்த்தவுடன் ஹவாரிஜ்கள் வரவேற்கிறார்கள். என்ன விஷயமா வந்தீங்கன்னு கேட்கறாங்க. சொல்றாங்க, நான் முஹாஜிர்கள் மற்றும் அன்சாரிகள் சார்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சகோதரன் மற்றும் மருமகன் சார்பாக வந்திருக்கிறேன். இவர்கள் மீது quran இறங்கியது. உங்களை விட சிறந்த முறையில் இவர்கள் quran உக்கு விளக்கம் அறிவார்கள். இவர்களில் ஒருவர் போன்று உங்களில் யாரும் இல்லை. அவர்களின் செய்தியை உங்களுக்கும் உங்களின் செய்தியை அவருக்கும் அறிவிக்க நான் வந்து சொல்றேன். நான் வந்து இருக்கையிலே இஸ்லாத்துல சீனியர்கள் இருந்து வந்திருக்கேன், அதுவும் quran இறங்கின ஆட்கள் இருந்து நான் வந்திருக்கேன். அதனால வந்து என் பேச்சு கொஞ்சம் கேளுங்கிறேன். இதுல இவங்களுக்கு ஒரு கிளுகிளுப்பு யாருக்கு? இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய கூட்டத்தினர் சலஃபிகள் தங்களை சொல்லக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா பாருங்க, சஹாபாக்கள் சார்பாக வந்திருக்காங்க. இன்னைக்கு சஹாபாக்களை யார் தூக்கி பிடிக்கிறா? நாங்க தான். அப்போ நாங்க யாரு அப்படிங்கிறது. நீங்க சஹாபாக்களை தூக்கி பிடி, நீங்க துலக்காக்களை தூக்கி பிடிக்கிறீங்க. சஹாபாக்களுடைய தீன் வேற, துலக்காக்களுடைய தீன் வேற. நீங்க ஃபாலோ பண்ணிட்டு நீங்க சஹாபாக்கள்னு சொல்றீங்க, துலக்காக்களுடைய ஃபாலோ பண்றீங்க. இமாம்கள் எல்லாருடைய ஃபத்வாவும் தூக்கி போட்டு அறுநூறு எழுநூறு வருஷத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய இளம் இமாம்களை எடுத்துட்டு முதல் முந்நூறு வருஷத்துக்கு இமாம்களுடைய தூக்கி குப்பையில போட்டுட்டு குலஃபாய் ராஷிதீன்கள், அஸ்ஸாபிகுல் அவ்வலூன், முஹாஜிரீன்கள், அன்சாரிகள் இவங்க எல்லாருடைய சுன்னத்தையும் தூக்கி போட்டுட்டு சஹாபாக்களை கேடயமா பயன்படுத்துறீங்க. சஹாபாக்களை நீங்க பயன்படுத்தவே இல்லை. அதனால இந்த விஷயத்துல இவங்க தெளிவா இருக்கணும். இந்த இந்த செய்தி சொல்லி தான் மக்களை கேன்வன்ஸ் பண்றாங்க. நாங்க அங்க இருந்து வரோம். அப்ப அதாவது இந்த பிராண்டிங் இருக்குல்ல, சஹாபா பிராண்டிங் நல்ல பிராண்டிங் தான். ஆனா அதை வச்சு நீங்க விற்கிற ப்ராடக்ட் இருக்கு பாருங்க, அதுதான் வந்து சலஃபி ப்ராடக்ட் கிடையாதுங்கிறோம். உள்ள இருக்கிற சரக்கு வேற, வெளி இது இன்னைக்கு சேலஞ்சா தானே. நபி அலிலான காலத்திலேயே ஹக் எது பாத்தில் எதுன்னு கிளியர் ஆகல. இன்னைக்கு எவ்வளவு இருக்கும் டிஃபிகல்ட் நினைச்சு பாருங்க. அது மாதிரி ஒரு சஹாபி இன்னைக்கு இல்ல. இப்போ நீங்க நாம தான் கண்டுபிடிக்கணும், இன்னும் எவ்வளவு டிஃபிகல்ட் ஆயிருச்சு. அப்ப அவங்க சொல்றாங்க, இப்போ போயிட்டு அந்த இடத்துல பேசுறதுக்கு கூப்பிடுறாங்க. அப்ப மூன்று குற்றச்சாட்டு அவங்க வைக்கிறாங்க ஹவாரிஜ்கள். என்ன சொல்றாங்கன்னா, மனிதர்களை நீதிபதியாக நியமித்தது நம்பர் ஒன். மனிதர்களை எப்படி நீதிபதியாக நியமித்தலாம், ஆள் தானே அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா கனிமத் பொருளை மறுத்தது. அதாவது இந்த ஜமல் பொருளை வந்து கனிமத் பொருள் வந்து நீங்க எடுக்கக்கூடாதுன்றீங்க. அப்புறம் muslim பொருள் எடுக்கக்கூடாதுன்னா அப்ப muslim கூட ஏன் சண்டை போட்டீங்க? அப்ப எடுக்கலாம் அப்படின்னா அப்ப காஃபிர் பொருளை ஏன் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க. இப்படி அடுத்தது சொல்றாங்க, அமீருல் முஃமினீன் என்ற வாசகத்தை நீங்க அழிச்சிங்க. அப்ப அமீருல் முஃமினின் வாசகம் இல்லைன்னா அப்ப நீங்க அமீருல் காஃபிரினா.
அப்ப மூமின்களுடைய அமீர் நீ இல்லைன்னா அப்ப காஃபிர்களுடைய அமீரா? அப்ப என்ன அர்த்தம்? இல்ல லந்துக்குனே பேசியிருக்காங்க. அப்ப இது சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, அப்புறம் பதில் சொல்றாங்க. மூணு பேர் அவங்க சொல்றாங்க, நாலாவது அத்தியாயத்துல தொண்ணூத்தஞ்சாவது வசனத்துல கஃபாரா விஷயத்துல, அதாவது ஒரு பரிகாரம் செலுத்துவது விஷயத்துல, அந்த ஒரு மிருகத்துக்கு பதிலாக ஒரு மிருகம், அந்த மிருகம் அதே சைஸ்ல இருக்கா அப்படிங்கறத பார்த்து சொல்றதுக்கு ஒரு ஆள் போட்டு அவங்க சொன்னா ரெண்டு பேரும் நேர்மையா சொன்னா போதும் அப்படின்னு சொல்லி ALLAH தீர்ப்பு பண்ணிங்கிறான். இப்போ இந்த சின்ன விஷயத்துல கூட ALLAH மனிதர்களை வந்து தீர்ப்பு எடுக்க சொல்றான். இது இவ்வளவு பெரிய விஷயம், இது மனித உயிர்கள் இவ்வளவு சம்பந்தப்பட்ட விஷயம். அப்ப இந்த இந்த போர் நிறுத்தத்தின் போது நீதிபதியா நியமிச்சது சரிதானே அப்படின்னு கேட்கும்போது கவாரிகள் ஆமாங்கிற சரிதான் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் ஒத்துக்கிறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, கணவன் மனைவி மத்தியில் பிரச்சனை வந்தா நாலாவது அத்தியாயத்துல முப்பத்தஞ்சாவது வசனத்துல ALLAH என்ன சொல்றான், ரெண்டு தரப்புல உங்க இருந்து கணவர் தரப்புல இருந்து ஒரு ஆளும் மனைவி தரப்புல இருந்து ஒரு ஆளும் நியமிச்சு அவங்க ரெண்டு பேர் பேசட்டுங்கிறான். அப்ப இவங்க ரெண்டு பேர் பேசுற தீர்ப்பு அது சரியான தீர்ப்புன்னு சொல்லி quran பேசுது. அப்படி நியமிக்கிறது மார்க்கத்துல இருக்குதானே அப்படிங்கும்போது ஆமா அப்படின்னு சொல்லி அவங்க ஒத்துக்கிறாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து முப்பத்தி மூணு ஆறாவது வசனம் மூமின்களின் தாய்ங்குது. அப்ப தாய் எப்படி நமக்கு ஹலால் ஆவாங்க அப்படின்னு சொல்லி quran வச்சு பேசும்போது அதையும் அவங்க ஒத்துக்கிறாங்க. அப்ப வந்து இதை சொல்றாங்க, ஹுதைபியால இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குல்ல, அப்ப அமீருல் முமினின்னு சொல்லிட்டு அது நீங்க அழிச்சிட்டீங்க அப்படின்னா அப்ப அமீருல் முமினின் இல்லைன்னு தானே அர்த்தங்கிறாங்க. அப்ப அதான் சொல்றாங்க, அப்போ ALLAHவுடைய தூதர்னு அழிச்சாங்க, அப்ப இவர் ALLAHவுடைய தூதர் இல்லைன்னு ஆயிர மாட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ALLAHவுடைய அழி பேர் அழிச்சதுனால ALLAHவுடைய அந்த தூதர்ங்கிற அந்த பதவி போயிட்டாங்களா அப்படின்னா இல்ல, அப்போ ALLAHவுடைய தூதர் அப்ப முடிஞ்சு போச்சு கதா, போதும், ஆதாரம் இருக்கதானே செய்யுதுங்க. இப்ப இதுல இன்னொரு கேம் விளையாடுவாங்க. என்ன அப்படின்னா, ஹவாரிஜ்கள் ஹதீஸை ஏற்பவர்கள் இல்லை. அதே ஹுதைபியா சம்பவம் quran ஹதீஸ், அது ஹதீஸ் அப்ப ஹதீஸ் ஏத்து தான் இருக்காங்க, புரியுதா இல்லையா? ஹதீஸ் அவங்க ஏத்து, அதான் சொல்றேன், ஹவாரிஜ்கள் யாருங்கிறது இவங்க சொல்ல மாட்டாங்களே, நம்ம நம்மளே சொல்லிப்போமா, நம்ம ஒவ்வொருத்தரும் நினைச்சிக்க வேண்டியதான், வழிகேடு அங்க இருக்கு, வழிகேடு இங்க இருக்கு, நல்லா காப்பாற்றணும். நாமளும் கவாரிஜா மாற முடியும். அது ஒரு அது ஒரு சிந்தனை, கவாரிஜுங்கிறது ஒரு சிந்தனை. அப்ப இது எல்லாமே புரிய வச்சதுக்கு அப்புறம் என்ன ஆயிருது அப்படின்னா, ரெண்டாயிரம் பேர் பிரிஞ்சு வந்துடுறாங்க. யார்கிட்ட இருந்து? அந்த கூட்டத்திலிருந்து, கவாரிஜ்கள் கூட்டத்திலிருந்து ரெண்டாயிரம் பேர் அப்படியே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு வந்துடுறாங்க. இவங்க பாத்தீங்கன்னா இது அந்த ஹதீஸ் நசையல் குப்ரால எட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தஞ்சாவது ஹதீஸா இருக்கு. அப்போ இது இது ஒரு கட்டம். இது முடிஞ்சு இந்த ஸ்டேஜ்ல அப்படியே விட்டுட்டாங்க அலி ரலியல்லாஹு. இவங்களே இப்படியே கடக்கட்டும், போர்லாம் சண்டை போடுற மூடெல்லாம் எதுவும் இல்லை. அப்போ இவங்க என்ன பண்றாங்க, அலி ரலியல்லாஹு மறுபடியும் படை திரட்டுறாங்க. யாருக்கு எதிராக? முஆவியா ரலியல்லாஹு அவங்களுக்கு எதிராக படை திரட்டுறாங்க. உடனே சொல்றாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு படைகளை கூட்டிட்டு நகீலியா அப்படிங்கிற அந்த இடத்துக்கு வந்து முகாமிடுறாங்க. முகாமிட்டு சொல்றாங்க, யாருடைய யார் ALLAHவுடைய பாதையில் போரிடுவதை விட்டும் தீனுடைய விஷயத்தில் பிடிப்பில்லாமல் நடந்து கொண்டால் அந்த மனிதன் அழிவு எனும் படுகொலியில் விழுந்து விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு துவா செஞ்சு சொல்றாங்க. அவர்கள் ALLAHவுக்கு மாறு செய்தார்கள். யாரு? இந்த ஷாம்வாசிகள். ALLAHவுடைய ஒளியை அணைக்க பார்க்கிறார்கள். இது ALLAHவுடைய ஒளினா என்னன்னு புரியுதா? கிலாஃபத்து. அதை சொல்றாங்க, ALLAH தன்னுடைய ஒளியை முழுமையாக்கிய தீர்வான். அது என்னது? நபிக்கு வாக்குறுதி கொடுத்தான். அது quran முப்பத்தி மூணாவது இதுல வரும், ஒன்பதாவது அத்தியாயத்துல வரும், அஹஸாப்ல வரும், எல்லா இடத்துலயும் வரும். தன்னுடைய ஒளி அதாவது இதுல சஃப்ல வரும். ALLAH தன்னுடைய ஒளியை முழுமையாக்கிய தீர்வான். ஒளி ஒளிங்கிறான்ல, இதான் அது கிலாஃபத் தான். ஒளியை அணைக்க பார்க்கிறார்கள். அந்த வழிகட்ட கொடிய பாவியான அவர்களுடன் போர் புரியுங்கள். அவர்கள் quran ஐ ஓதுவதும் இல்லை, அதை புரிவதும் இல்லை, இந்த கிலாஃபத்திற்கு அவர்கள் தகுதியானவர்களும் இல்லைங்கிறாங்க. அவங்கெல்லாம் சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க உடனே சண்டை போடுங்க, நான் போருக்கு வந்து நம்ம தயாராவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணிட்டு இப்னு அப்பாஸ் அவங்க லெட்டர் எழுதி அனுப்புறேன். அவங்க பஸ்ராவுடைய கவர்னர். அவங்க சொல்றாங்க, நீங்க வந்து நான் நக்கீலியாங்கிற ஒரு இடத்துல முகாமிட்டு இருக்கிறேன், அதாவது இதுல இருந்து கூஃபால இருந்து வந்து நக்கீலியாங்கிற ஒரு இடத்துல நான் முகாம் போட்டிருக்கிறேன், படைக்கு வந்து ஆள் திரட்டிட்டு இருக்கிறேன், வாங்க படைக்கு எடுத்துக்கலாம், சண்டைக்கு நாம மறுபடியும் ஷாமை நோக்கி சிஃபின் பார்ட் டூ மறுபடியும் போக வேண்டிய தேவை வருதுங்க. அப்ப இவங்க பயான் செய்யறாங்க. யார்? இப்னு அப்பாஸ் அவங்க பயான் செய்யறாங்க.
பஸ்ராவாசிகளே, என்னிடம் அமீருல் மூமினின் அவர்களின் கடிதம் வந்துள்ளது. உங்களை போருக்காக அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். ஆனால் நீங்கள் வெறும் ஆயிரத்தி ஐநூறு நபர்கள் மட்டுமே முன் வந்திருக்காங்க. அதாவது பயான் பண்றாங்க, வெறும் ஆயிரத்தி ஐநூறு பேர் கிளம்பி வராங்க. யாருக்கு? இப்னு அப்பாஸ் அந்த பஸ்ராவாசிகள் கிளம்பி வராங்க. ஆனால் சொல்றாங்க, நீங்கள் வீரர்கள் அறுபதாயிரம் பேர் கொண்டவர்களாக இருக்கிறீர்கள், ஆனால் வெறும் ஆயிரத்தி ஐநூறு பேர் முன் வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போரை விட்டு பின்தங்காதீர்கள். அப்படி நீங்கள் பின்தங்கினால் இமாமுக்கு மாறு செய்தவராக ஆகிவிடுவீர். அதான் சொல்றாங்க, அத்தியுல்லா அத்தியூர் ரசூல், இமாமுக்கு கட்டுப்படுற சாதாரண விஷயம் இல்லை. அவர் இவ்வளவு கூப்பிட்டா போய் தான் ஆகணும். அப்போ அவர் சொல்லிட்டு சொல்றாங்க, அடுத்ததாக அபுல் ஃபர்ஸ்ட் பேட்ச் ஆயிரத்தி ஐநூறு போயிருச்சு, அடுத்த ஒரு பேட்ச் அபுல் அஸ்வத் அத் தௌலி தலைமையில் கிளம்ப இருக்கிறது, அவருடன் இணைந்து கொள்ளுங்கிறாங்க. அது இவ்வளோ பேசினதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு மூவாயிரம் போறாங்க, அவ்வளவுதான். அதான் பாருங்க, அந்த முஸ்லீம்களுடைய அந்த மோரல் வந்து டவுன் ஆயிருச்சு, டவுன் ஆகி போடா அப்படின்னு ஆயிருச்சு. அப்புறம் ஒரு சின்ன கூட்டம் தான் ரெடி ஆகுது. அப்புறம் மறுபடியும் பஸ்ஸாலேருந்து அங்கேருந்து எல்லாம் சேர்த்தி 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 பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதாயிரம் பேர் கொண்ட படை வந்து அலில வந்து திரட்டுறாங்க. கூஃபாலேருந்து வர வச்சு, மதீனாலேருந்து வர வச்சு, அதில் அன்சாரிகள் முஹாஜிர்கள் எல்லாமே இருக்காங்க, பெரிய சீனியர்கள் எல்லாமே இருக்காங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அலி அலி மறுபடியும் பயான் பண்றாங்க. என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, மக்கள் வந்து ஆலோசனை பண்றாங்க. அலி அலி சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, உங்களில் சிலர் என்னிடம் வந்து முதலில் ஹவாரிஜ்களை எதிர்கொள்வோம் என்று ஆலோசனை கூறினீர்கள். அவங்க சொல்றாங்க, இந்த ஹரூரியால ஒரு கும்பல் நின்றுட்டு இருக்கு, இந்த கும்பலை முதல்ல அட்டாக் பண்ணலாம், ஏன்னா நாம பாட்டுக்கு இங்க போயிட்டோம்னா இவங்க ஏதாவது ஃபித்னா ஃபசாத் பண்ணா பெரிய பிரச்சனை ஆயிரும் நமக்கு பேசுறாங்க அப்படி வந்து சொல் ஆலோசனை சொல்றாங்க. பிறகு இந்த நம்பிக்கை துரோகிகளை எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை அவர்களை விட இந்த நம்பிக்கை துரோகிகள் தான் முதலில் எதிர்க்கப்பட வேண்டும். அப்ப ஹவாரிஜ்களை விட யார் மோசமானவங்கன்னு பாருங்க. ஹவாரிஜ்களுக்கே இவங்க அலறாங்கன்னா அப்ப ஹவாரிஜ் எல்லாம் ஒரு மேட்டர் இல்லைங்க, இவங்களை அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல இவங்களை பார்க்கணும், இவங்க அதை விட பெருசுங்கிறாங்க. நினைச்சு பாருங்க, ஹவாரிஜ்களை கூட இன்னைக்கு ஒத்துக்கிட்டாங்க வழிகேடு வழிகேடுன்ட்டு. இந்த கும்பலை இன்னைக்கு என்ன சொல்லிட்டு இருக்காங்க, ஹாதி மஹதின்னு சொல்லி அந்த சுன்னத்துல இன்னைக்கு ஆயிரத்தி நானூறு வருஷம் நிலைச்சிருச்சு இந்த கூட்டம். எத்தனை பேர் ஜாஹிலியத்துல சா செத்துட்டோம் இன்னைக்கு. நம்ம நம்ம சமுதாயம் எப்படி நாசமா போயிருச்சு, இன்னி வரைக்கும் நேர்வழி எது வழி கிடையாதுன்னு தெரியாம போச்சா. அவ்வளோ பெரிய ஃபித்னாவை உருவாக்கிட்டு போயிட்டாங்களா? அப்ப அது சொல்லி சொல்றாங்க, இந்த மாதிரி அவங்க சொல்லிட்டு சொல்றாங்க, முதலில் இவர்கள் தான் எதிர்க்கப்பட வேண்டியவர்கள், ஏனென்றால் அவர்கள் அடக்குமுறை செய்யும் மன்னர்களாக மாற பார்க்கிறார்கள். இவங்க முல்கன் ஜபரியனா மாற பார்க்கறாங்க. அல்லாஹ்வுடைய அடியார்களை தன்னுடைய அடிமைகளாக மாற்றி இழிவுபடுத்த பார்க்க. இது என்ன ஃபிரௌனியத்தில்? மன்னராட்சினா கிலாஃபத்னா என்ன தெரியுமா? கிலாஃபத்னா ALLAH வுக்கு அடிமையா இருப்பது, மன்னராட்சினா மனிதனுக்கு அடிமையா இருப்பது. இது ஹலாலா ஹராமா? என்ன ஹலால்? ரெண்டும் ஹலாலுங்கிறீங்க, என்ன ஹலால் இது? ALLAH வுடைய அடியார்களை நபிக்கு கூட தனியாக அடிமையாக எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லி ALLAH சொல்றான். அப்போ கிலாஃபத்து மன்னராட்சி ஹலாம்ங்கிறது எதோட அதான் சொல்றாங்க, ALLAH வுடைய மகன் ஏற்படுத்தி கொண்டான்னு சொல்றாங்களே, அது மாதிரியான ஒரு மோசமான தரம் கெட்ட பேச்சு. எவ்வளவு தெளிவா அலி கிளாஸ் நடத்துறாங்க பாருங்க. சொல்லிட்டு சொல்றேன், இந்த உரைக்கு பிறகு அது சொல்றாங்க சலஃப் மன்னாச்சுங்கிறாங்க. ஏன் அலி உங்களுக்கு சலஃபாவே தெரியலையா? கடைசி வரைக்கும் சலஃப் தெரியவே மாட்டாங்க. அப்ப அலி கிட்ட இருந்து சுன்னத்தை எடுக்கவே மாட்டீங்களாங்கிறேன். அப்ப இந்த உரைக்கு பிறகு அமீருல் முஃமினீன் அவர்களே, நீங்கள் விரும்பும் பாதையில் எங்களை அழைத்து செல்லுங்க சொல்றாங்க. சாப அதில் இருக்கிறவங்க நல்லவங்க எல்லாம் சொல்றாங்க, நாங்கள் கூட்டு போங்க, நாங்கள் கட்டுப்பட தயாராக இருக்கிறோம், நாங்கள் உங்களின் உதவியாளர்கள், உங்கள் எதிரிகளின் எதிரிகள், நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறோம், உங்களுக்கு ஒருத்தன் எதிரினா அவன் எங்களுக்கு எதிரி, உங்களை எதிர்ப்பவர் யார் என்பது பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது, நீங்க அமீர் சொல்ற இடத்துக்கு நாங்கள் செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம், இன்ஷா ALLAH எங்களின் சார்பாக ஒரு குறையும் நீங்கள் காண மாட்டீர்கள் என்று மக்கள் கூறினார்கள். உங்களின் எதிரிகளுடன் போரிடுவது நன்மையான காரியமாக நாங்கள் கருதுகிறோம், உங்களுக்கு உதவி செய்யாமல் இருப்பது எங்களுக்கு ALLAHவிடம் வேதனை பெற்றுத்தரும் என்றும் கருதுகிறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இதுக்கே போயிடலாம், இவங்க ஹவாரிஜ்கள் ஒரு மேட்டர் கிடையாது, இவங்க இவங்களை கவனிக்கிறத விட அவங்கள கவனிப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த நடுவில் என்ன நடந்துருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட் ஆயிடுது. என்ன பண்றாங்கன்னா, அப்துல்லா பின் ஹப்பாப், ஹப்பாப் தெரியுமில்ல, ரொம்ப ஃபேமஸான ஒரு சஹாபி, அவருடைய மகன், அவரும் ஒரு சஹாபி தான். அவர் என்ன பண்றாரு, அந்த ஹரூரியா வழியா நடந்து வர்றார். ஹரூரியா வழியா நடந்து வரும்போது அவரை பிடிச்சி இவங்க என்ன பண்ணிடுறாங்க, தேவையில்லாம அவரை பிடிச்சி நோண்டுறாங்க. நோடிஞ்சு அலியுடைய பொசிஷன், அலி முஸ்லீமா காஃபிரா சொல்லுங்க. புரியுதா? இவங்க என்ன, இவங்க மெயின் வேலை என்ன தெரியுமா? அடுத்தவன் மூமினா முஸ்லீமான்னு பார்க்கறது இவங்களுக்கு மெயின் வேலை. இன்னைக்கு யார் அந்த மாதிரி தெரிஞ்சுட்டு இன்னைக்கு நமக்கு நம்ம பஞ்சாயத்து பார்க்கறதே பெரிய பிரச்சனை இருக்கு. இவங்க போயிட்டு இந்த மாதிரி ஓதுனா அவன் முஸ்லீமா காஃபிரா, இவங்க ஆராய்ச்சியே இதுதான். அப்போ கூப்பிட்டு நீ சொல்லு உங்க கருத்து. இப்போ சூனியத்தை நம்புபவன் யார்? இப்போ நான் இப்போ அது அப்போ அது தீர்ப்பளிப்பவன் நீ தான்ப்பா. சூனியத்தை அவன் நம்புனா என்ன, நம்ப சூனியம் இல்லைன்னு நம்பவும் கூடாதான். ஏன்னா சூனியம் இருக்குன்னு quran பேசி அது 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 இருந்தால் அது எப்படி நம்பணுங்கிறது தான் பஞ்சாயத்து தான். அது நம்புறவன் பின்னாடி நம்புறான். எப்படி அவன் நம்புவனா, நீ muslim நம்பினாலும் காஃபிர்னாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, தெரியுமில்ல. நம்புறவன் பின்னா நம்புறவன் பின்னாடி தொழுவ கூடாது. நம்புறவன் muslim நினைச்சு அவன் பின்னாடி நம்புறான்ல, அவனும் பிரச்சனையா. நம்பு பிளஸ் நம்பு ஈக்குவல் டு நோ நம்பு. அது என்ன டேலி ஈக்குவேஷன் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இந்த நம்புக்கு அந்த நம்புக்கு நடுவில் மூர்த்ததாய் போயிடுறது அநியாயம். அப்ப அவங்க சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, இவங்க கேட்கறாங்க, அவர் சொல்றாங்க அலியுடைய விவகாரம் எப்படி, தாக்கிமுக்கு முன்னாடி எப்படி, தாக்கிமுக்கு அப்புறம் எப்படிங்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு, அவர் வல்லாஹி அவர் உங்களை விட அதிகம் மார்க்கம் அறிந்தவர் சொல்றாங்க. அவர் உங்களை விட மார்க்கம் அறிஞ்சவர், தாக்கிமுக்கு முன்னாடியும் அவர் சிறந்தவர், அதுக்கப்புறமும் சிறந்தவர், தொலைநோக்கு பார்வை கொண்டவர் அப்படிங்கிறாங்க. அப்ப அவர் என்ன, அவங்க உடனே என்ன சொல்றாங்க, இதை கேட்ட ஹவாரிகள் நீ மனோ இச்சை பின்பற்றுபவர் சொல்றாங்க. நீ மனோ இச்சை உன் மனசுல இருக்கிறத நீ சொல்ற சொல்லிட்டு வர. பிரபலமான மனிதர்களை நேசித்து அவர்களின் பின்னால் செல்வர். நீ இந்த ஆலிம்கள் பின்னாடி போறவன் தானே, நாங்களாம் சுயமா விளங்குறவங்க. அப்ப உங்க மென்டாலிட்டி எப்படி தெரியுது? நீங்க இந்த ஆலிம்கள் யார், மௌலானா மௌதூத் மனிதர்கள் பின்னாடி நீங்க சொல்லுங்க, அது ஃபேமஸான ஒரு பெரிய ஆள் பார்த்துட்டீங்கன்னா போயிருவீங்க. நாங்கள் அந்த அல்லாமா இந்த அல்லாமா என்று பார்க்க மாட்டோம் அப்படி நாங்களே வழிகட்டு போயிருவோம். என்ன இந்த ஸ்டண்ட் எல்லாம் புரியுதா? இதெல்லாம் எங்கப்பா எல்லாம் இப்ப புரியுதா? கவாரிஜனா யார், என்ன சிந்தனைன்ட்டு சும்மா இருக்கிறவங்க பிடிச்சி நோன்றது இதுதான் கவாரி சிந்தனை. அவங்க எப்படி சொர்க்கத்துக்கு போகலாம், தீன் என்ன சொல்லுது, உலகம் என்ன போகுது, முஸ்லீம்களுக்கு நலன் நாளலாம், அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இதுக்கு நீ எதை நம்புற? இவர் அலியன் நீ காஃபிர்னு நம்பல, அப்ப நீயும் காஃபிர்னு போட்டாங்க. முடி அவர் என்ன பண்ணாங்க, அவரை கூப்பிட்டு என்ன சொல்றாங்க, இவர் வந்து நீ இந்த ஃபேமஸா இருக்கிற ஆளை வந்து ஃபாலோ பண்ற, அபூ ஹனீஃபா பின்னாடி போற இப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, போட்டுட்டாங்க. இவரை கொன்னுட்டு இது பண்ண உடனே இப்போ வந்துட்டு அலி இந்த செய்தி கிடைக்குது. இது கப்பாப் ரலியல்லாஹு அவர் ஃப்ரெண்ட் இல்லை அவங்களாம். அந்த உமர் ரலியல்லாஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கும் போது அந்த உமர் சீரிஸ் பார்த்ததுனால சொல்றேன், அந்த இதுல வந்து ஒரு ஞாபகம் வரும், அந்த quran படிச்சு காட்டுறாருல அவர் தான் கப்பாப் ரலியல்லாஹு. அப்போ அவங்களாம் எவ்வளோ பெரிய ஆட்கள், அவருடைய மகனை பிடிச்சி அவரும் சஹாபி, அவரை கொன்னுட்டு விட்டுட்டாங்கன்னா அலி கோவம் வந்துருது. ஏன்டா இவ்வளோ பெரிய ஆளை வந்து இவங்க விட்டுருக்காங்க அப்படின்னா நாம விட்டுட்டு போனால் ஊர் சேஃப் கிடையாது, இவங்க ஒன்றும் பண்ண மாட்டாங்க, இவங்க பாட்டு கடக்கிறாங்க ஒதுங்குமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் இவங்களுடைய அந்த இது வந்து சாதாரணம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, கேஸ் வந்து சொல்றாங்க, இந்த சூழலில் நாம் ஊரை விட்டு வெளியே போகும்போது நமது பெண்கள் வீடுகள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்காது, உடனே நாம வந்து இந்த போரை விட்டுருவோம். <laughs> வேலையை பாருங்க அலியில், எனக்கு அந்த போருக்கு கடைசி வரைக்கும் அட்டன் பண்ணவே முடியல முழுசா. வந்த வேலையில ஜமல் அட்டன் பண்ணி அங்கேருந்து ஒரு யூட்டன் அடிச்சு இங்கே போய் மறுபடியும் இங்கே பிரச்சனை, தாக்கிம்ல போய் தாக்கிம்ல பல்ட்டி அடிச்சு மறுபடியும் அங்கே வரும்போது அங்கே ஒரு கூட்டம் முறுத்ததாய் மறுபடியும் அங்கேருந்து கூப்பிட்டு இவங்க வர மறுத்து மறுபடியும் வரும்போது இவங்க பிரச்சனை பண்ணி மறுபடியும் வர சரி போ இப்போ அங்கேயும் போக வேண்டாம் மறுபடியும் இங்கே போகலாம் அப்படின்றாங்க. சரின்னு போயிட்டு இப்போ இங்கே சண்டை சண்டைக்கு போயிட்டு இங்கே நேராக போயிட்டு கைஸ் பின் சாத் ரலியல்லாஹு இவங்க எல்லாரையுமே கூட்டிட்டு போயிட்டு இவங்ககிட்ட ஆள் அனுப்புறாங்க. கைஸ் பின் சாத், அதான் சாத் ரலியல்லாஹுடைய மகன், அவர் அனுப்பி சொல்றாங்க, நேராக போங்க, இந்த கொலை பண்ணவனை மட்டும் முதல்ல ஒப்படைக்க சொல்லுங்க. அவங்க சொல்றாங்க, கொலை பண்ணவனா ஒழுங்கா ஒப்படைக்க சொல்லுங்க, ஒப்படைச்சா அவங்களை நான் விட்டுறேன், யாருக்கு யாரு கொலை பண்ணானோ அவனுக்கு மட்டும் பனிஷ்மெண்ட் கொடுத்துறேன், இல்லைன்னா ஒட்டு மொத்தமாக எல்லாருக்குமே நான் பனிஷ்மெண்ட் கொடுப்பேங்க. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, எல்லாரும் சேர்ந்து நாங்கள் கொலை பண்ணோம், டெக்னிக்கலாக பேசுறாங்க, அவங்க எல்லாரும் தான் கொலை பண்ணோம், இவங்களுக்கு பொழப்பே தானே உஸ்மான் அலியோட காலத்துலேருந்து இவங்களுடைய அந்த ஸ்டண்ட் எப்படி தானே. அப்போ இவங்க அதை பேசிட்டு இருக்கும்போது அவங்க வந்து சொல்றாங்க, இல்லை நாங்கள் இப்படி தான் பண்ணோம் அப்படிங்கும்போது கைஸ் பின் சாத் ரலியல்லாஹு சொல்றாங்க, நீங்க வந்து தப்பு பண்றீங்க, நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ALLAH வின் அடியார்களே, உங்களில் கொலையாளிகளை மட்டும் பிடித்து எங்களிடம் ஒப்படைத்து விடுங்கள், மார்க்கத்தை விட்டு வழி தவறி எந்த ஜமாத்தை விட்டு பிரிந்தீர்களோ அதில் மீண்டும் வந்து சேர்ந்து கொள்ளுங்க. அப்ப கவாரிகளுடைய முக்கியமான இதுவும் பாருங்க, அவங்க தனியாக தான் இருப்பாங்க, இந்த சமுதாயத்தை சேர்ந்தவன் நல்ல அப்படிமா, இந்த ராசிக்கு போக கூட அந்த பயனில் சொல்லிட்டு இருப்பான் பாருங்க, நீங்கள் ஒட்டு நீங்கள் முஸ்லிம்களில் ஒரு பிரதிநிதி தானே, நான் பொது முஸ்லிம்களில் ஒருவன் அல்ல அப்படிங்கிறான். அதுதான், அதாவது நீ சாதாரண muslim கிடையாது, அவங்க அவங்க தங்களை விட மேம்பட்டவர்கள் அவங்க சொல்லிக்குவாங்க. இந்த கவாரிஜ்களுடைய புத்தி என்ன அப்படின்னா, நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் அவங்க சொல்லிக்குவாங்க. ஆமா, உண்மையான muslim, ட்ரூ muslim, நாங்கள் தான் ரியல் muslim அப்படின்னு அவங்க அதை சொல்றாங்க. அந்த மெயின் ஜமாத்தை விட்டு போயிட்டீங்க, அந்த ஜமாத்துக்கு நீங்க மீண்டும் வந்து வந்து சேர்ந்து கொள்ளுங்கள், உங்களின் எதிரிகளுடன் போரிடுங்கள், நாங்கள் இணை வைத்து விட்டதாக சாட்சி கூறி மிகப்பெரிய பாவத்தை நீங்கள் செய்து, நாங்களே முஸ்லிம்னு சொல்லி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு முஸ்லீமை இணை வைப்பாளர் என்று கூறி அவரின் ரத்தத்தை ஹலாலாக்குவது மிகப்பெரிய பாவமாகும். முஸ்லீமா காஃபிர்ன்ற வேண்டியது, அதுக்கப்புறம் அவங்க கொண்டா நாங்கள் முஸ்லீமையாக கொண்டோங்கிறது. அப்ப இந்த ஸ்ட்ராட்டஜி எப்போ ஃபாலோ பண்ணப்பட்டுச்சு? இந்த கிலாஃபத்து வீழ்த்தப்படும் போதெல்லாம் இந்த ஃபத்வா சொல்லி தான் இது பண்ணாங்க. இது ஐயோ அபு அய்யூப் அல் அன்சாரி எல்லாம் இவங்க போய் புரிய வைக்கிறாங்க, இது எல்லாரும் போய் பேச புரிய வைக்கிறாங்க, இவங்க ஒண்ணுமே ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்ப இவரை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சில முன்னறிவிப்பு செஞ்சிருக்காங்க. அந்த முன்னறிவிப்புகள் ரொம்ப முக்கியம். ஏன்னா ரசூலுடைய கமெண்ட் தான் நமக்கு வேணும். கவாரிஜ்களை பத்தி ரசூலா என்ன சொன்னாங்க, என்ன இது சொன்னாங்க, அது கரெக்டாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆளாளு அவங்க இனில் ஹுக்மு அல்லா பேசுவாங்கலாம் ரசூலா சொல்லல, அவங்க என்ன பேசுவாங்க, அவங்களுடைய டெஃபினேஷன் என்ன அழகா ரசூலா புரிய வச்சாங்க. இது பாத்தீங்கன்னா ஹதீஸ் முஸ்லீம்ல இதெல்லாம் நிறைய கிடைக்குது. அந்த ரெண்டு மூணு ஹதீஸ் நம்ம பார்த்துட்டு இன்ஷால்லா அதோட முடிச்சிருவோம்.